வணக்கம். செல்வகுமாரின் மதிய நிலவர வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 24 ஞாயிற்றுக்கிழமை மதிய ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு அதிகபட்சமாக அறந்தாங்கி புதுக்கோட்டை மாவட்டம் 5 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி 4 சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் விருதுநகர், மதுரை மாவட்டம் சாத்தியார், மதுரை மாவட்டம் கல்லந்திரி, திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி தலா 3 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் தீர்த்தாண்டதனம், மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், புதுக்கோட்டை மாவட்டம் மீமிசல், நீலகிரி மாவட்டம் மேல்கூடலூர், புதுக்கோட்டை மாவட்டம் ஐங்குடி தலா 2 சென்டிமீட்டர். மேலும் 1 சென்டிமீட்டர் பார்த்தீங்கன்னா வட்டானம் ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை வடக்கு, மதுரை நகரம், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர், தல்லாக்குளம் மதுரை, காட்பாடி வேலூர், நிலக்கோட்டை திண்டுக்கல், பெரியப்பட்டி மதுரை, சிவகாசி விருதுநகர், முத்துப்பேட்டை திருவாரூர், செருமுள்ளி நீலகிரி, உட்பிரையார் எஸ்டேட் நீலகிரி, மானாமதுரை சிவகங்கை, வேதாரண்யம் நாகப்பட்டினம், மேலும் அம்முண்டி வேதாரண்யம் வேலூர், மேலும் ஓமலூர் சேலம், வாலிநோக்கம் ராமநாதபுரம், கடலாடி ராமநாதபுரம், தொண்டி ராமநாதபுரம் தலா 1 சென்டிமீட்டர். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பாளையங்கோட்டை 38.2 டிகிரி செல்சியஸ், 100 டிகிரி பாளையங்கோட்டை. நாம் ஏற்கனவே அறிவித்தது தான். இந்த வெப்பம் 105 டிகிரி வரைக்கும் போய் இப்போ 100 டிகிரிக்கு குறைந்திருக்கு. அப்படி தான் நம்ம சொல்லணும். 100 டிகிரியாக இருக்குது. அப்படியே படிப்படியாக குறையும். ஆனால் இன்னும் 2 நாளைக்கு இதே வெப்பநிலை நீடிக்கும். வானிலை அமைப்பை பார்ப்போம். வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி விலகி சென்றது. வங்கக்கடலுக்குள் விலகி சென்று ஒடிசாவின் வடக்கு பகுதி மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில், வடமேற்கு வங்கக்கடற்பகுதியில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு முன் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியில் போய் இணைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வங்கக்கடலின் வடமேற்கு பகுதியில், அதாவது நாளைய மறுதினத்திற்குள் தான் சொல்லலாம். நாளை 25 வாய்ப்பில்லை, 26ஆம் தேதிக்குள் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி 26, 27, 28 ஒடிசா கடலோரம் நீடித்திருந்து பிறகு உள்ளே பயணிக்கும். ஆக 3 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றிலிருந்து வானிலை எங்கே எப்படி என்பதையும் பார்ப்போம்.
இன்றைக்கு தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை வாய்ப்பு தெரியுது. பெரிய மழை இருக்காது. அப்படியே வந்து ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் லேசாக மிதமாக பெய்துவிட்டு போயிடும் தென் மாவட்டங்களில். அதே போல் நீலகிரி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும் தெரியுது. ஆனால் பரவலாக இல்லை, ஒரு சில இடங்களில். இன்றைக்கு மாலை சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் லேசான மழை வாய்ப்பு மாலை தெரியுது. ஆனால் விடிய விடிய பெய்கிற மழையோ கனமழையோ மிக கனமழையோ இல்லை, வரும். அப்படியே ஒரு சில இடங்களில் பெய்து விட்டு அப்படியே செயலிழந்துடும். அப்படிப்பட்ட மழை தான் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதி தெரியுது. ஆக இன்றைய மழைப்பொழிவு மிக விரைவாக உருவாகி விரைவாக முடிவடைந்துடும். நள்ளிரவெல்லாம் குளிர் வந்துடும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் வந்து கொஞ்சம் புழுக்கமும், பாதி மாவட்டங்களுக்கு கிழக்கே, அதாவது உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவில் குளிர் வந்துடும். காரணம் அரபிக்கடலில் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம் காரணமாக, அதாவது தெற்கு கேரளா லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம் காரணமாக இந்த இது. நாளை திங்கட்கிழமை 25ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும். 25 வாய்ப்பு இல்லை தான். காற்றழுத்த தாழ்வு பகுதி 25 உருவானா தான் 25 வாய்ப்பு இல்லை. 26லிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடையும். அதனால நாளைக்கு 25ஆம் தேதி இந்த வெப்பச்சலன மழையுமே இருக்காது. ஆக தென்மேற்கு பருவமழை தான் தொடங்கணும். வெப்பச்சலன மழை நாளை இருக்காது. நாளை வந்து காற்று வந்து ஒடிசா மற்றும் அதன் பகுதியில் உருவாகக்கூடிய நிகழ்வை நோக்கி வடமேற்கு காற்று பயணிக்கும். தென்மேற்கு பருவக்காற்று குளிர்விக்கும் காற்று மட்டும்தான் வரும். வடமேற்கிலிருந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவி என்பது இங்கே வராது. அதனால நாளைக்கு மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்லையும், மேற்கு மாவட்டங்கள்லையும் ஒரு சில இடங்கள்லையும், ஒரு எல்லா இடத்துலையும் இருக்காதுங்க, ஒரு சில இடங்கள்ல தான் சொல்லலாம். அது ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி இந்த இடத்துல இருக்கும். தென்மேற்கு பருவமழை செவ்வாய்க்கிழமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி 26, 27, 28 3 நாளும் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் வலுத்திருக்கும். அதே நேரத்தில் 27, 28 தமிழ்நாட்டில் வெப்பசலன மழை பொழிவு இருக்கும். 29 இருக்காது, கவலைப்படாதீங்க. 27, 28 புதன் வியாழன் 2 நாளும் டெல்டாவிற்கு வாய்ப்பில்லை. வடகடலோரம், அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட வட உள்பகுதிகள் தொடங்கி, அதாவது புதன்கிழமை 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு டெல்டாவின் உள்பகுதிகளில் இருக்கலாம். திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, அரியலூர், அப்படியே திருச்சி வடக்கு, திருச்சி தெற்கு, இப்படியே வட உள் மாவட்ட பகுதிகள் எங்கேயுமே இருக்கலாம். 27ஆம் தேதி கொஞ்சம் வெப்பச்சலன மழைக்கு சாதகம். காரணம் என்னன்னா உயரழுத்தமானது விலகி அதாவது கீழடுக்கில் வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவிலே பொழிந்து அங்கிருந்து அந்த ஈரப்பதத்துடன் வரக்கூடிய காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து கடலோரம் வரும் பொழுது தெற்கு காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி தெற்கிலிருந்து, அதாவது டெல்டாவின் தெற்கு பகுதியிலிருந்து நுழையக்கூடியதும் ராமநாதபுர கடலோரம் நுழையக்கூடியதும் இந்த கடலூர்கிட்ட நுழையக்கூடியதும் போய் உள்பகுதிகளில் போய் மழையை உண்டாக்கும். வரக்கூடிய 27ஆம் தேதி. அந்த 27ஆம் தேதி வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள் மற்றும் டெல்டாவின் உள்பகுதிகள், உள் மாவட்டங்கள் இருக்கும். பெரும்பாலும் ராமநாதபுரம் கடலோரமோ வேதாரண்யம் பகுதிக்கோ வாய்ப்பில்லை. வட உள்பகுதி, வடகடலோரம் மற்றும் டெல்டாவின் உள்பகுதிகளுக்கு 27ஆம் தேதி 28ஆம் தேதி வாய்ப்பு இருக்குது. ஆங்காங்கே தான், ரொம்ப பெரிய அளவில் இருக்காது. உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதி, அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்பகுதி எல்லாமே நாமக்கல், ஈரோடு வடக்கு இங்கெல்லாம் இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே 27ஆம் தேதியும் 28ஆம் தேதியும். தென்மேற்கு பருவமழையும் கேரளாவில் கொஞ்சம் சாரலாக இருக்கும். அதாவது தென்மேற்கு பருவமழை மழையில் நல்லா வலுத்திருக்கும், கணவாய் பகுதிகளில் சாரலாக வரும். 28ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்குமே தவிர பெரிய அளவிலே ஒரு நீடித்து நின்ற மழையோ பெரிய அளவிலே கொட்டி தீர்க்கும் மழையோ கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னையில் கொடுத்த மழை போல இருக்காது. ஆனால் மழை பேரளவில் இருக்கும்னு ஏற்கனவே சொன்னோம். அது பரவலாக இருக்கும். குறிப்பிட்ட இடத்தில் குவித்து கொட்டாமல் பரவலாக லேசான மழையாக இருக்கும். பெரும்பாலும் மழை உள்பகுதிகளில், வட உள்பகுதிகளில், வடகடலோர பகுதிகளில் இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்களில் இருக்கும். தென் மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது தூத்துக்குடி, விருதுநகர் இந்த மாவட்டங்களில் இருக்கும். ஆனால் 29, 30, 31 இந்த தேதிகளில் பெரிதாக வட உள் மாவட்டங்கள் இருக்காது. ரெண்டே ரெண்டு மாவட்டம், ரெண்டே ரெண்டு நாள் மட்டும்தாங்க. 27, 28 ரெண்டு நாள் மட்டும்தான் வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளில் இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களில் இருந்துகிட்டே இருக்கும். பெருசாக இருக்காது, லைட்டாக, மிதமாக, லேசாக. அதாவது சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த 3ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே இருக்கும். 2ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும். 2ஆம் தேதி இரவுல இருந்து தாங்க நம்ம ஏற்கனவே 4ஆம் தேதியிலிருந்து சொல்லியிருந்தோம் கடலோர மாவட்டங்களுக்கு. ஆனால் 2ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் நிறைய இடங்களில் பல்வேறு சுப நிகழ்வுகள் இருக்குது, அவர்கள் அச்சப்பட வேண்டாம். மேற்கு மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி மழை கிடையாது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள், அதாவது இன்னும் சொல்லப்போனால் ராமநாதபுரம் 2ஆம் தேதி எங்கெல்லாம் மழை எதிர்பார்க்கப்படுகிறதுனா 2ஆம் தேதி இரவு, 3ஆம் தேதி அதிகாலையில், அதாவது அடுத்த வாரம் செவ்வாய் புதன், அடுத்த வாரம் செவ்வாய் புதன் 2ஆம் தேதி 3ஆம் தேதி, இந்த 2ஆம் தேதி இரவு 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மழை பரவலாக தொடங்கும். ஆனால் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கோயம்புத்தூருக்கோ திருப்பூருக்கோ அங்கெல்லாம் கிடையாது மழை. மேற்கு திசை காற்று, அதாவது அதில் இருக்கக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிருந்து கடலோரம் உருவாகக்கூடிய புதிய வளிமண்டல சுழற்சியினால கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை 2ஆம் தேதியிலிருந்து தொடங்குது மழை. எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரவலாகும். முதல்ல 4ஆம் தேதின்னு சொல்லியிருந்தோம். 2ஆம் தேதி கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த மாவட்டங்கள் கிடையாது, கடலோர மாவட்டங்களுக்கு 2ஆம் தேதி 3ஆம் தேதின்ற கொஞ்சம் கொஞ்சமாக 2ஆம் தேதியை விட 3ஆம் தேதி கொஞ்சம் பரப்பில் கூடும். 3ஆம் தேதியும் நல்ல மழை பொழிவு தெரிகிறது கடலோர மாவட்டம். ஆனால் 3ஆம் தேதி எல்லாமே மாலை இரவு மழை தான். 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் பரவலாகுது. 4ஆம் தேதியிலிருந்து தான் நம்ம மழை தொடங்கும்னு சொல்லியிருந்தோம். 2ஆம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்குது. வளிமண்டல சுழற்சி 2ஆம் தேதியே உருவாகுது. 2ஆம் தேதி கோயம்புத்தூர் கிடையாது. 2ஆம் தேதி அதாவது மேற்கு மாவட்டங்கள் கிடையாது. 2ஆம் தேதி வங்க கடலோர மாவட்டங்கள். 3ஆம் தேதி தென் வங்க கடலோர தென் மாவட்டங்கள், கடலோர தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இருக்கும். அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட உள்பகுதி, தென் மாவட்ட கடலோர பகுதி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு 3ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி 3ஆம் தேதி மாலை இரவெல்லாம் டெல்டா மற்றும் சென்னைக்கு இடைப்பட்ட பகுதியில் கனமழை இருக்குது. அதாவது கடலோர டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வட உள்பகுதிகளில் 3ஆம் தேதி இரவு நல்ல மழை இருக்குது. நல்ல மழை தெரிகிறது. காற்று சுழற்சி கொஞ்சம் முன்கூட்டியே உருவாவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதனால தான் இன்றைய தலைப்பு அப்டேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஏனென்றால் வானிலை மாறுதலுக்கு உட்பட்டதுங்கிறதுனால இப்போ ஆய்வறிக்கையின்படி அப்டேட்ஸ்னு கொடுத்துருக்கேன். 4ஆம் தேதி இன்னும் பரவலாயிடும். 4ஆம் தேதி திண்டுக்கலுக்கும் கிடைக்க தொடங்கிடும். தென் மாவட்ட மதுரைக்கு தெற்கே தான் 3ஆம் தேதி, அதாவது திருச்சிக்கு கிழக்கே 2ஆம் தேதி, 3ஆம் தேதி மதுரைக்கு தெற்கே திருச்சிக்கு கிழக்கே, 4ஆம் தேதி திருச்சிக்கு கிழக்கேன்னா அது வேலூர் உட்பட, அங்கே திருச்சியிலேருந்து வேலூருக்கும் கிழக்கேன்னு வச்சுக்கலாம், திருச்சி வேலூருக்கு கிழக்கேன்னு வச்சுக்கலாம். அது வரைக்கும் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் திருப்பூர் உட்பட, 4ஆம் தேதி கோயம்புத்தூர் கிடைக்கலனா கூட கரூர் மற்றும் ஈரோடுக்கு கிழக்கே அனைத்து மாவட்டங்களுக்கும், அதே வடகடலோரம் சென்னை திருவள்ளூர் உட்பட படிப்படியாக தீவிரமடைஞ்சிடும். செப்டம்பர் மழை நம்ம சொன்னோம்னா காற்று சுழற்சி மழை படிப்படியாக தீவிரமடையும். மாலை இரவு மழைப்பொழிவாக முதல்ல தொடங்கி படிப்படியாக தீவிரமடையும். 5ஆம் தேதி இன்னும் தீவிரமடையும். 6ஆம் தேதி தீவிரமடையும். 8ஆம் தேதிக்கு மேலே இன்னும் தீவிரமடையும். 8ஆம் தேதிக்கு மேலே இன்னும் மழைப்பொழிவு கிடைக்கும். டெல்டாவிற்கு என்றைக்கு 2ஆம் தேதி மழை தொடங்குதோ அன்றையிலிருந்து தினசரி மழை தாங்க. மாலை வந்துவிட்டால் இரவு வந்துவிட்டால் ஏதோ ஒரு நேரத்தில் மழை. தென் மாவட்டங்களுக்கு 3ஆம் தேதியிலிருந்து தினசரி மழை தான் இருந்துகிட்டே இருக்கும், ஒதுக்கி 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 ஒதுக்கி. உள் மாவட்டங்களுக்கு 4ஆம் தேதியிலிருந்து மழை.
மேற்கு மாவட்டங்களுக்கு 5ஆம் தேதியிலிருந்து மழை. இப்படி 8ஆம் தேதி கர்நாடக எல்லையோரத்திலிருந்து தென் மாநிலங்களுக்கே மழை. 12ஆம் தேதி புதிய நிகழ்வு உருவாகிடும். 12ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரக்கூடிய நிகழ்வு. அதனால் வளிமண்டலத்தில் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி எல்லாம் இணைந்து நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இது ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறோம். மீண்டும் தலைப்புச் செய்தி, இன்றைக்கு ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை. சென்னை, திருவள்ளூரில் லேசான, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துக்கு லேசான மழை 5 நிமிடம் 10 நிமிடம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு இரவு. நாளை மழை வாய்ப்பு இல்லை. 26ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் மழைப்பொழிவை தொடக்கம். 26, 27, 28, 27, 28 வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். 29 மழை வாய்ப்பு குறைவு. 30, 29, 30 தென் மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். 1ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் மட்டும் இருக்கும். 2ஆம் தேதி டெல்டாவிலே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை தொடங்குது. 3ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும். 4ஆம் தேதி ஒட்டுமொத்த திண்டுக்கல் முதல் எல்லா பெரும்பாலான மாவட்டங்கள் 4ஆம் தேதி. 5ஆம் தேதி கோயம்புத்தூர், திருப்பூர் உட்பட. 6ஆம் தேதி கர்நாடகா எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் உட்பட. 7ஆம் தேதி 8ஆம் தேதியிலிருந்து மேலும் பரவலாகும். 12ஆம் தேதியிலிருந்து வலிமையான நிகழ்வுகள். 15, 16, 17லாம் நிகழ்வு தீவிரமான அமைப்பு. அதனால் நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இதுதான் வானிலை சுருக்கம். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அவசியம். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுக. நீண்டகால அறிக்கை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை, பயிர் செய்தல், பயிரோட வயது, பயிர் அதாவது எந்த பயிர் செய்தல், இவையெல்லாம் எப்படி அறுவடை எந்த நாளில் வரும், அறுவடை நாளில் மழை இருக்குமா, இதெல்லாம் கவனித்து இடைவெளி அறிந்து அறுவடை செய்தல் போன்ற பணிகள்லாம் வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.